சாத்தானால் சபிக்கப்பட்ட கிராமம். அந்த கிராமத்தில் மழை இல்லாத காரணத்தினால பட்டினி, பசி, பஞ்சம், ஜனங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒரே தீர்வு காலச்சக்கரம். அந்த காலச்சக்கரம் இந்த கிராமத்துக்குள்ள வந்தாதான் எல்லாம் சரியாகும். ஆனால் அந்த காலச்சக்கரத்தை எடுக்க யாரும் முன் வரல. ஏன்னா அது மிகவும் ஆபத்தான டிராகனோட பாதுகாப்புல இருக்கு. அந்த ஊரை காப்பாற்ற வந்தான் ஒரு குட்டி சூப்பர் ஹீரோ லியோ. பார்க்கவே துரு துருன்னு கண்ணில் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் இருந்தான். இந்த சூப்பர் ஹீரோக்கு சூப்பர் பவராக மேக்ஸ்னு ஒரு டாக் இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் இந்த கிராமத்தை சாபத்திலிருந்து காப்பாற்றணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த காலச்சக்கரத்தை எடுக்க கிளம்புனாங்க. லியோவும் மேக்ஸும் தங்களோட பயணத்தை ஒரு சின்ன படகுல கடல் வழியா தொடங்குனாங்க. ரொம்ப ஆக்ரோஷமா நிறைஞ்ச இந்த கடல் அவங்கள ரொம்ப பயமுறுத்துச்சு. கொஞ்சமும் பயப்படாத லியோவும் மேக்ஸும் காலச்சக்கரத்தை எப்படின்னா எடுக்கணும்னு மட்டும் குறியா இருந்தாங்க. ஒரு வழியா காலச்சக்கரம் இருக்கும் தீவுக்கு வந்து அடைஞ்சாங்க. லியோ தன்னோட கையில இருக்கும் மேப்பை ஓப்பன் பண்ணதும் அந்த காட்டில் இருந்த பறவைங்க எல்லாமே லியோக்கு காலச்சக்கரம் எங்கே இருக்குன்ற வழியை காமிச்சாங்க. ஒரு வழியா லியோவும் மேக்ஸும் காலச்சக்கரம் இருக்கிற இடத்துக்கு போகிற மேஜிக் டோரையே கண்டுபிடிச்சிட்டாங்க. லியோவும் மேக்ஸும் டிராகன் பாதுகாப்பில் இருக்கிற காலச்சக்கரத்தை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. காலச்சக்கரத்தை இவங்க கைவசம் எடுக்க டிராகன் கூட பெரிய சண்டை நடந்துச்சு. மேக்ஸ் தன்னோட ஆக்ரோஷமான பலத்தினால அந்த டிராகனை கடிச்சு மிதிச்சு துவைச்சு சாவடிச்சிட்டான். டிராகன் செத்து போனதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கிருந்து காலச்சக்கரத்தை தன்னோட கையில எடுத்தான் லியோ. பெரிய சாதனையை பண்ணிட்டாங்க லியோவும் மேக்ஸும். காலச்சக்கரத்தை எடுத்துட்டு ராஜநட போட அந்த கிராமத்துக்குள்ள போனாங்க. அந்த கிராம மக்களிடம் இதுதான் அந்த காலச்சக்கரம்னு சொல்லிட்டு அந்த காலச்சக்கரத்தை ஒரு சுத்து சுத்தி விட்டான். வானம் திறந்து மழை மக்களோட சாபத்தை எல்லாம் கழுவுச்சு. மக்கள் அனைவரும் ஆரவாரத்தோட நடனம் ஆடி கொண்டாடினாங்க. சின்ன வயசுல பெரிய சாதனை பண்ண லியோவையும் மேக்ஸையும் மக்கள் ரொம்ப வாழ்த்துனாங்க.